அனைவருக்கு வணக்கம் தற்போது கோவையில் இருந்து ராமேஸ்வரம் ஒரு திருமண விழாவிற்காண்டி வந்து சென்றுவிட்டு வீடு திரும்பும் பொழுது பசுமுன் தேசிய கழக நிர்வாகிகள் திரு டேம்நாத் அவர்களையும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பிரதீப் அவர்களையும் அவர்களோடு வந்த அசுமன் தேசிய கழக போராளிகளையும் வழிமறுத்து சத்தரக்குடி அருகே நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக விரோதிகள் ஒன்றிணைந்து வழிமறித்து வாகனத்தை அடித்து நொறுக்கி உள்ளார்கள் கொலைவெறி தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க அங்கு குழந்தைகளோடும் பெண்களோடு சென்று கொண்டிருந்த வண்டிகளையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள் இந்த வன்முறை கும்பல் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசு வேடிக்கை பார்க்க பார்க்க அவர்களுடைய அராஜகம் அத்துமீறி போய்கிட்டு இருக்குது தங்களது ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தின ஒரு நோக்கத்தில் தான் இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஏன் தமிழ்நாடு அரசுக்கு புரியலை போகிற வர வண்டியில் தீவிரவாதி மாதிரி இருந்து இப்படி வந்து சமூக அது எப்படின்னா சமூக பதட்டத்தை உண்டு பண்ணணும் சாதியை வந்து கலவரத்தை தூண்டணும்னு சொல்லி இப்படி அந்த சமூக விரோத கும்பல்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வராங்க பசுமன் தேசிய கழக நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் தாக்கிய அந்த சத்திரக்குடி பகுதியை சேர்ந்த அந்த கும்பல்களை கூண்டோடு கைது செய்யணும் கைது செய்து சிறையில் அடைக்கணும் வன்மையாக ஒட்டுமொத்த முக்களத்தொடர் சார்பாகவும் நான் இதை வன்மையை வந்து க வந்து கண்டிக்கிறேன் தமிழ்நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி தெரியல வன்முறை பண்ணுவது எல்லாமே அந்த கும்பல் பொதுமக்கள் நடமாட முடியலை தட்டி கேட்ட எஸ்சிஎஸ்டி ஆக்ட் பிசிஆரில் வந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இது எத்தனை ஆண்டு காலம் பிசிஎம்பிசி மக்கள் இது அனுமிக்க போகிறாங்கன்னு தெரியல இந்த விடயத்தில் உடனடியாக குற்றவாளிகள் மீது ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இரும்புக்கரம் கொண்டு இந்த கும்பல்களை ஒடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் பசுமன் தேசிய கழக நிர்வாகிகள் மீதும் பொதுமக்கள் மீதும் இந்த மாதிரி கொடூர தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வச்சு தான் அகிம்சையாக நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம் இவர்கள் மிகப்பெரிய திட்டத்தோடு வந்து தம்மை வந்து வந்து செயல்படுற மாதிரி வந்து தோணுது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதுபோன்று பொதுமக்களுக்கு வந்து உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாத உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும் இந்த கும்பல்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்

சார் ஒரு வண்டி வந்துச்சு போலீஸ் வண்டி. நாங்க நிப்பாட்டுறோம் சார். நில்லுங்க நில்லுங்கனே எங்க போயான்னு சொல்லிட்டு அவரு பாட்டு பராரு. சார் அங்க 100 போலீஸ் எல்லாரையும் கூபுணே.